Welcome to our channel. ஒரு ஹாப்பியான நியூஸ் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபதுக்கான டிஎன்பிஎஸ்சி ஆனுவல் பிளானர் வந்து ஆஹ், சீக்கிரமா வெளியிட போறாங்க அப்படின்னு வந்து பேப்பர்ல வந்து போட்டிருக்காங்க. ஆல்ரெடி வந்து டிசம்பர் மாசம் ஆனுவல் பிளானர் வரும் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அதுக்கு முன்னாலேயே வந்து போட்டுருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் வந்து நேற்றுக்கு வந்து ஒரு தேர்வாணைய தலைவர் வந்து தகவல் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம group one, group two, group two A, group four எல்லா தேர்வுகளும் வந்து அடுத்த வருஷம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா வேகன்சி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை நம்ம அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறமா தான் நம்மளுக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒ- கடந்த ஆண்டுகள்லாம் வந்து அஹ் ரெண்டு மூணு வருஷத்துக்கு ஒருக்கா வந்து எக்ஸாம் நடந்துச்சு. இப்போ வந்து ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒருக்கா நடக்குது. அதனால வேகன்சிஸ் மட்டும் வந்து அஹ் கம்மியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது இதே மாதிரி வந்து டிஎன்பிஎஸ்சி தலைவர் எஸ் கே பிரபாகர் வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு டிசம்பர் வரை வெயிட் பண்ண தேவையில்லை. அதுக்கு முன்னாலேயே இந்த ஆனுவல் பிளானர் வந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நடந்து முடிஞ்ச குரூப் ஃபோர், அதுக்கப்புறமா குரூப் டூலையும் பார்த்தீங்கன்னா வேகன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ண போறதாட்டும் சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான். Thank you.